வணக்கம். பொருணை நதிக்கரை நாகரீகம். இதுக்குள்ள இன்னும் எவ்வளவு ரகசியங்கள் புதைஞ்சு கிடக்குதுன்னு நமக்கே தெரியாது. ஆனா அதுல ஒரு மிகப்பெரிய ரகசியம் இப்போ வெளியே வந்திருக்கு. வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம்.
இந்த கேள்விதான் நம்ம தேடலோட ஆரம்ப புள்ளி. யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன கிராமத்துல இருந்து கிடைச்ச ஒரு தகவல் தமிழ்நாட்டோட பழம்பெரும் நாகரிகத்தை பத்தின நம்மளோட புரிதலையே மாத்தி எழுத போகுது. அது எப்படின்னு பாப்போமா?
நம்ம கதை எங்க தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்துல இருக்கிற கள்ளத்திக்குளம்ங்கிற ஒரு சின்ன கிராமத்துல தான். அங்கதான் ஆயிரக்கணக்கான வருஷமா ஒரு வரலாற்று புதையல் மண்ணுக்குள்ளேயே அமைதியா மறைஞ்சிருந்திருக்கு.
இந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் அவங்க ஊர்ல பரம்புன்னு சொல்ற ஒரு மேடான பகுதியில ஏதோ பழைய காலத்து பொருட்கள் சிதறி கிடக்கிறத கவனிச்சிருக்காங்க. அவங்க பார்த்தது வெறும் சாதாரண கல் இல்லங்க, அது ஒரு மாபெரும் நாகரிகத்தோட மிச்சம்.
கிராம மக்கள் கொடுத்த அந்த ஒரு தகவல் போதும், உடனே ஒரு தொல்லியல் குழுவையே அந்த இடத்துக்கு வரவழைச்சது. சரி, அந்த அழைப்பை ஏத்துக்கிட்டு அங்க போனவங்க யாரு, அவங்க என்ன செஞ்சாங்கன்னு இப்ப பாக்கலாம்.
இது ஒரு சூப்பரான டீம் ஒர்க்குங்க. கிராம மக்கள் தகவல் கொடுத்த உடனே மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோட பேராசிரியர்களும் முதலாம் ஆண்டு மாணவர்களும் அடங்குன ஒரு டீம் அங்க வேகமா போயிருக்காங்க. அவங்க அந்த இடம் முழுக்க அங்குலம் அங்குலமா மேற்பரப்பு கள ஆய்வ ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாணவர்களுக்கு இது வெறும் கிளாஸ் ரூம் பாடம் இல்ல, நிஜமான வரலாற்றையே கையால தொட்டு பாக்குற ஒரு அனுபவம். அவங்களோட தேடல்ல என்ன கிடைச்சது தெரியுமா? அது ஒரு வீடோ கோட்டையோ இல்ல, அடேங்கப்பா, ஒரு பழங்கால தொழிற்சாலை. இதுதான் அந்த மொத்த ஆய்விலேயே ஒரு பெரிய திருப்புமுனை. அந்த இடம் முழுக்க இரும்ப உருக்குனதுக்கு அப்புறம் வர்ற கழிவு இருக்குல்ல, அதை இரும்பு கசடுகள்னு சொல்வாங்க. அத நிறைய பரவி கிடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சுட்ட மண்ணால செஞ்ச குழாய்களோட உடைந்த துண்டுகளும் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான க்ளூ.
இப்போ இரும்பு உருக்காலைனா என்னன்னு சிம்பிளா சொல்றேன். இது அடிப்படையில இரும்பு தாதுங்கிற ஒரு கல்லுல இருந்து சுத்தமான இரும்ப தனியா பிரிச்சு எடுக்கிற ஒரு ஃபேக்டரி. சொல்லப்போனா அது அந்த காலத்தோட ஒரு ஹைடெக் இண்டஸ்ட்ரி.
இங்க பாக்குற அந்த நம்பர், இதுதான் எல்லாத்தையும் விட பெரிய ஆச்சரியம். இரண்டாயிரம். ஆமாங்க, நம்ப முடியுதா? இரண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு தொழிற்சாலை இதுன்னு தொல்லியல் ஆய்வாளர்கள் கணிச்சிருக்காங்க. அதாவது சங்க காலத்தோட இறுதி கட்டத்துல ஒரு மிகப்பெரிய இரும்பு தொழிற்சாலை இங்க இயங்கிட்டு இருந்திருக்கு.
சரி, இந்த ஒரு தொழிற்சாலையை கண்டுபிடிச்சது ஏன் இவ்ளோ பெரிய விஷயம்னு கேக்குறீங்களா? ஏன்னா இது ஒண்ணு மட்டும் தனியா இல்ல, இது பொருணை நாகரிகத்தோட ஒரு பெரிய தொழிற்சங்கிலியோட ஒரு கண்ணி.
உண்மையை சொல்லணும்னா கல்லத்திக்குளம் மட்டும் தனிச்சு இல்ல. தாமிரபரணி நதிக்கரையோரமா சிவகலை, ஆதிச்சநல்லூர், வல்லநாடுன்னு பல இடங்கள்ல ஏற்கனவே இரும்பு உருக்குனதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது தான் தெரியுது அங்க எவ்ளோ பெரிய மேம்பட்ட ஒரு தொழில் கட்டமைப்பு இருந்திருக்குன்னு. இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். இந்த எல்லா கண்டுபிடிப்புகளும் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, பொருணை நாகரிகம்ங்கிறது சும்மா விவசாயம் மட்டும் செஞ்சு வாழ்ந்த ஒரு நாகரிகம் இல்ல. அதுக்கு பதிலா இரும்பை உருவாக்குற அட்வான்ஸ்ட் டெக்னாலஜி தெரிஞ்ச ஒரு தொழில் நாகரிகம்.
ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் சில பதில்களை கொடுக்கும். ஆனா அதை விட அதிகமா புது கேள்விகளை உருவாக்கும். கள்ளத்துக்குளம் கண்டுபிடிப்பும் அப்படிதான். அடுத்து என்னென்ன மர்மங்களுக்கு நம்ம விட தேட வேண்டியிருக்கு?
இந்த தொழிற்சாலைகளுக்கு தேவையான இரும்பு தாது, அதாவது அந்த ரா மெட்டீரியல் எங்க இருந்து கிடைச்சது? உள்ளூர்லயே வெட்டி எடுத்தாங்களா, இல்ல வெளிநாடுகள்ல இருந்து வர்த்தகம் செஞ்சாங்களா? கார்பன் டேட்டிங் மாதிரி அறிவியல் சோதனைகள் மூலியமா இதோட வயசை இன்னும் துல்லியமா கணிக்க முடியுமா? இதெல்லாம் தான் தொல்லியல் துறைக்கு முன்னாடி இருக்கிற அடுத்தடுத்த சவால்கள்.
கல்லத்திக்குளம் ஒரு ஆரம்பம் மட்டும்தான். இந்த பொருணை நதி தன்னோட மணல் பரப்புக்குள்ள இன்னும் எத்தனாயிரம் வருஷகால ரகசியங்களை மறைச்சு வச்சிருக்கோ, எதிர்கால ஆய்வுகள் தான் அதுக்கு பதில் சொல்லும். காத்திருப்போம்.